அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு காணொளிகளிலும் சிறிய நுண்ணறிவு வினாக்களும் அவற்றுக்கான இலகு வழியிலே எவ்வாறு விடை காண்பது என்பது தொடர்பாகவும் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய காணொளியிலே கொடிகள் சார்ந்த வினாக்களுக்கு எவ்வாறு விடை காண்பது என்பது தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே வினாவானது, மைதானம் ஒன்றில் சிவப்பு, பச்சை, நீலம் எனும் நிற ஒழுங்கில் கொடிகள் வரிசையாக நடப்பட்டுள்ளன. வினாவை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். மைதானம் ஒன்றில் சிவப்பு, பச்சை, நீலம் என்கின்ற நிற ஒழுங்கில், சிவப்பு, பச்சை, நீலம் என்கின்ற நிற ஒழுங்கில் கொடிகள் வரிசையாக நடப்பட்டுள்ளன. வரிசையாக நடப்பட்டுள்ளன. அதாவது தொடர்ச்சியாக இங்கு தரப்பட்டிருக்கின்ற சிவப்பு, பச்சை, நீலம் என்கின்ற நிற ஒழுங்கில் கொடிகள் வரிசையாக நடப்பட்டுள்ளனவாம். மூன்று வினாக்கள் இங்கே கேட்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று, ஏழாவது கொடி என்ன நிறம்? அதாவது ஏழாவது கொடியினுடைய நிறம் என்ன? பதினான்காவது கொடியினுடைய நிறம் என்ன? பதினெட்டாவது கொடியினுடைய நிறம் என்ன? சுருக்கமாக இதிலே குறித்திருக்கின்றேன். எனவே இதனை எவ்வாறு இலகுவாக நாங்கள் நேரடியாக காணக்கூடியதாக இருக்கும் என்கின்ற அந்த வழிமுறையை பார்ப்போம். இந்த வினா பார்ப்பதற்கு இலகுவான வினாவாக இருக்கலாம். ஆனால் பெரிய வினாக்கள், கடினமான வினா, பல வினாக்களுக்கு வழி காணக்கூடிய வழிமுறை இங்கே இருக்கின்றது. நாங்கள் கடினமான வினாக்களை பார்க்கின்ற போது நான் இதனை அங்கு சுட்டி காட்டுவேன். நீங்கள் இது இந்த விடயம் தொடர்பாக நன்றாக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த வினாவை செய்வதற்கு இலகு வழியை பார்ப்போம். ஏழாவது கொடி என்ன நிறம் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஏழாவது கொடியினுடைய நிறம். எனவே ஏழினை மூன்றால் வகுக்க வேண்டும். ஏழினை மூன்றால் வகுக்க வேண்டும். ஏன் மூன்றால் வகுக்கின்றோம் என்றால் இங்கிருக்கக்கூடிய இந்த நிற ஒழுங்குகள், நிற ஒழுங்குகள், நிற ஒழுங்குகளுடைய எண்ணிக்கையால் தான் வகுக்கின்றோம். இப்போ உதாரணமாக சிவப்பு, பச்சை, நீலம் என்கின்ற மூன்று நிற ஒழுங்கு தரப்பட்டிருக்கின்றது. தரப்பட்ட பின்னர் ஏழாவது கொடியினுடைய நிறம் என்னென்று கேட்க கேட்கப்படுகின்ற போது ஏழினை மூன்றால் வகுக்க வேண்டும். ஏழினை மூன்றால் வகுக்க வேண்டும். மூன்றால் வகுக்கின்ற போது மூவிரண்டு ஆறு, மீதி ஒன்று. எனவே மீதியாக ஒன்று கிடைத்திருக்கிறது. மீதியாக ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த இடத்திலே மிக முக்கியமான விடயம் மீதி. மீதியாக ஒன்று கிடைத்திருந்தால் நிற ஒழுங்கில் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், மீதியாக ஒன்று கிடைத்தால் நிற ஒழுங்கில் முதலாவது நிறம்தான் விடையாக அமையும்.
நிற ஒழுங்கில் முதலாவது நிறம் விடையாக அமையும். எங்களுக்கு மீதி இரண்டு கிடைத்திருந்தால் அந்த நிற ஒழுங்கில் இரண்டாவது நிறம் விடையாக கிடைக்கும். மீதி மூன்று கிடைக்காது. மூன்றால் வகுக்கின்ற போது மீதி மூன்று கிடைக்காது, பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். அவ்வாறு பூஜ்ஜியமாக இருந்தால், மீதி பூஜ்ஜியமாக இருக்கின்ற போது அந்த நிற ஒழுங்கில் இருக்கக்கூடிய கடைசி நிறம்தான் விடையாக அமையும். எனவே நன்றாக விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். இரண்டாவது வினாவை பார்ப்போம். பதினான்காவது கொடியினுடைய நிறம். பதினான்கினை மூன்றால் வகுக்க வேண்டும். ஏன் மூன்றால் வகுக்கின்றோம் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நிற ஒழுங்குகளுடைய எண்ணிக்கை மூன்று. மூன்று நிற ஒழுங்குகள் தான் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. எனவே பதினான்கை மூன்றால் வகுக்கின்ற போது இரண்டு மீதியாக கிடைக்கின்றது. இரண்டு மீதியாக கிடைக்கின்றது. எனவே இரண்டு மீதியாக கிடைக்கின்ற போது நிற ஒழுங்கில் இரண்டாவது நிறம் விடையாக அமையும். அப்ப பதினான்காவது கொடியினுடைய நிறம் பச்சையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் மீதியாக இரண்டு கிடைத்திருக்கின்றது. எனவே மீதி இரண்டாக இருந்தால் நிற ஒழுங்கில் இரண்டாவது கொடிதான், கொடியினுடைய நிறம்தான் விடையாக அமையும். அடுத்து பதினெட்டாவது கொடியினுடைய நிறம் கேட்கப்பட்டிருக்கின்றது. எனவே பதினெட்டினை நாங்கள் மூன்றால் வகுக்க வேண்டும். ஏன் மூன்றால் வகுக்கின்றோம் என்று சொன்னால் நிற ஒழுங்குகளுடைய எண்ணிக்கை, நிற ஒழுங்குகளுடைய எண்ணிக்கையால் தான் வகுக்க வேண்டும். பதினெட்டினை மூன்றால் வகுக்கின்ற போது மீதியாக பூஜ்ஜியம் கிடைக்கின்றது. மீதியாக பூஜ்ஜியம் கிடைக்கின்றது. எனவே இந்த வினாவிலே மீதியாக பூஜ்ஜியம் கிடைக்கின்ற போது நிற ஒழுங்கில் இறுதி நிறம், இதில் மூன்று நிறங்கள் தான் தரப்பட்டிருக்கின்றது. எனவே நிற ஒழுங்கில் இறுதி நிறம் மூன்றாவது நிறம் நீலமாக இருக்கும். ஆகவே பதினெட்டாவது கொடியினுடைய நிறம் நீல நிறமாகும். எனவே இந்த வினாவை பொறுத்தவரையில் விடை காண்பதற்கான எளிய வழிமுறையானது இவ்வாறாக அமையும். இங்கு மிக முக்கியமான விடயம் பெறப்படுகின்ற மீதிகள், பெறப்படுகின்ற மீதிகள். இந்த இடத்திலே நீங்கள் வகுத்தல் செயல்முறையை மேற்கொள்ளுகின்ற போது தவறாக வகுத்து மீதி தவறாக கிடைத்தால் இந்த வினாவுக்கான விடை தவறாகிவிடும். எனவே இந்த இடத்திலே உங்களுக்கு வகுத்தல் செயல்முறையானது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். நீங்கள் நுண்ணறிவு சார்ந்த எந்த ஒரு வினாவை எடுத்துக்கொண்டாலும் கணித செய்கை முறைகள் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், இந்த நான்கு கணித செய்கைகளும் உங்களுக்கு மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த நான்கு கணித செய்கைகளும் எந்த ஒரு தவறுமே இல்லாமல் உங்களை வேகமாக துரிதப்படுத்தி அந்த கணித செய்கைகளுக்கு உட்படுத்தி வினாக்களை நீங்கள் கையாளக்கூடிய வேகத்தினை உங்களிடம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லா வினாக்களும் பிரச்சினை தீர்த்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய பெரும்பாலும் பெரிய பெரிய வினாக்களை நீங்கள் விடை காணுகின்ற போது இந்த கணித செய்கைகள் மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த வினாவினை நீங்கள் வேறு வினா வடிவமாக மாற்றி இலக்கங்களை மாற்றி செய்து பார்த்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக இன்னொரு வினா, இலகுவான வினாவும் அதற்கான வழிமுறை தொடர்பாகவும் சந்திக்கின்றேன். நன்றி.